வணக்கம் நண்பர்களே, உங்கள் தமிழ் ஹெல்த் டாக் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இங்கே தமிழ் மரபு மருத்துவம், சித்தர்கள் சொன்ன நுணுக்கங்கள், ஆயுர்வேத அறிவு, உடல் நலத்தை எளிமையாக பராமரிக்கும் வழிகள், இவை அனைத்தையும் தமிழில் உணர்ச்சியுடன் உங்களுக்காக பகிர்ந்து கொண்டு வருகிறோம். இன்றைய காணொளியில் உங்கள் உடலில் இருக்கும் மூட்டு வலி, கால் வலி, கைவலி, முதுகு வலி இவற்றை ஐந்து நாட்களில் குறைக்க உதவும் ஒரு சக்தி வாய்ந்த மரபு ரீதியான குடிநீரை தான் பார்க்க போகிறோம். காலை எழுந்தவுடன் முதுகு வலி, நடக்கும்போது கால் வலி, கைகளை உயர்த்தும் போது மூட்டு வலி, இவை வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைய வாழ்க்கை முறையில் முப்பது வயதிற்கு மேல் பலருக்கும் இந்த வலிகள் ஆரம்பமாகிவிட்டது. ஆனால் நம்ம சமையலறையிலேயே இருக்கக்கூடிய இரண்டு மூலப்பொருட்கள் ஐந்து நாட்களில் வலியை மறக்க வைக்கும் சக்தி கொண்டவை. பண்டைய தமிழ் மருத்துவ நூல்களில் சித்தர்கள் பயன்படுத்திய இரண்டு முக்கிய மூலப்பொருட்கள் லவங்கப்பட்டை மற்றும் ஏலக்காய். இவை உடலில் ஏற்படக்கூடிய வாதத்தை குறைக்க, உடல் சூட்டை சமப்படுத்த, மூட்டுகளில் இருக்கும் இறுக்கத்தை தளர்த்த, உடலை உள்ளிருந்து சுத்தப்படுத்த பயன்படுத்தப்பட்டது. நம்மள பலருக்கும் நாள் எப்படி தொடங்குது? காலை எழுந்தவுடனே தேநீர், காபி அல்லது குளிர்ந்த பானம். ஆனால் இவை உடலை எப்படி பாதிக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தேநீர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் சூட்டை அதிகரிக்குது, வயிற்றுல காலையிலே அமிலத்தை அதிகரிக்குது, வாதத்தை அதிகரிக்குது. காப்பி எடுத்துக்கங்க, இதய துடிப்பை வேகமாக்கும், நார்மல்லேருந்து அதிகமாக்கி விட்டுரும். உடலில் நீர் குறைபாடு ஏற்படுறதுக்கு காப்பி காரணமாக இருக்கும். மூட்டு வலியை அதிகப்படுத்தும். குளிர்பானங்கள் சர்க்கரை அளவு மிக அதிகம் கொண்டது. எலும்பு பலம் உங்களுக்கு குறைஞ்சு போயிடும். உடலில் வீக்கம் அதிகரிக்கும். கல்லீரல் மீது சுமை அதிகரிக்கும். இதனால தான் காலை நேரத்திலேயே கால்வலி, முதுகு வலி, மூட்டு வலி அதிகமாக உணரப்படுது. ஆனால் இதே ஆரோக்கியமான பானங்கள் நீங்கள் குடிக்கிறது உங்கள் நாளையே சுறுசுறுப்பாகவும் நல்ல ஒரு நாளாகவும் மாற்றும். உடலை எழுப்பும் பானம் சரியாக இருந்தால் உங்கள் நாள் முழுவதும் சுறுசுறுப்பு, தெளிவு, வலி குறைவு, நல்ல இரத்த ஓட்டம் இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதற்காகத்தான் இன்னைக்கு சொல்ல போகக்கூடிய இந்த லவங்கப்பட்டை மற்றும் ஏலக்காய் குடிநீர் உங்கள் நாளையே மாற்ற போகுது. இந்த குடிநீர் உங்களை எப்படி வேலை செய்ய வைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டு மூலப்பொருட்கள் சேரும்போது உடலில் இருக்கிற வீக்கம், வலி, வாதம், இரத்த ஓட்ட குறைபாடு இவை அனைத்துமே சரி செய்யப்படும். உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும்போது மூட்டுக்கள் சுலபமாக இயங்கும். கால்களில் இருக்கக்கூடிய கனத்த உணர்வு குறையும். காலை எழும்பும் போதே இருக்கக்கூடிய வலி மெதுவாக மறைஞ்சு போயிடும். இப்போ இந்த ரெமடியை செய்கிறதுக்கான படிப்படியான செயல்முறையை பார்க்கலாம். இதற்கு தேவையானவை: ஒரு இன்ச் அளவுக்கு லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க, ஒரு ஏலக்காயை எடுத்துக்கோங்க. இது ரெண்டு தான் நமக்கு தேவையான பொருட்கள். இரநூத்தம்பது மில்லி அளவுக்கு தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதை அடுப்பில் வச்சு மிதமான சூட்டில் கொதிக்க விடுங்க. லவங்கப்பட்டையை நம்ம உரலில் போட்டு லைட்டாக தட்டிட்டு அதை ரெண்டு மூணு பிஞ்சாக்கி அதை அந்த தண்ணியில் போடணும். ஏலக்காயும் ஒரே ஒரு ஏலக்காயை எடுத்து அதை நல்லா உரலில் இடித்து நசுக்கி அதையும் வந்து தண்ணியில் போடணும். இந்த தண்ணியில் இந்த ரெண்டு பொருட்களும் அப்படியே கொதிச்சு வரும். நீங்கள் மிதமான தீயில தான் வந்து இதை கொதிக்க விடணும். இந்த இரநூத்தம்பது எம்எல் அப்படின்றது நூற்றம்பது எம்எல்லாக குறையிற வரைக்கும் இதை நம்ம கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு குடிக்கிறதுக்கு ஏற்ப மிதமான சூடு வந்தோடனே அதை குடிக்கணும். சரி, இந்த ரெமெடி எப்போ எடுத்துக்கலாம்? காலையில் உணவுக்கு பிறகு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் குடிக்கலாம். இரவு உணவுக்கு பிறகு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் குடிக்கலாம். இந்த லவங்கப்பட்டை ஏலக்காய் குடிநீர் உடலில் இருக்கிற வாதத்தை குறைக்கும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், மூட்டுக்களில் இருக்க இறுக்கத்தை தளர்த்தும், உடலை சுறுசுறுப்பாக மாற்றும். அஞ்சு நாட்கள் வந்து நம்ம தொடர்ந்து எடுத்தோம்னா வலி குறைய ஆரம்பிக்கும், உடல் இலகுவாக உணரப்படும். அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா, மூட்டுக்கள் இறுக்கமாயிரும், கால்களில் கனத்த உணர்வு ஏற்படும், நடக்கும்போது வலி இருக்கும், படுக்கையிலேருந்து எந்திரிச்சோன்னே சிரமம் இருக்கும். இதற்கு காரணம் உங்கள் உடம்புல இரத்த ஓட்டம் குறையிறது, வாதம் அதிகரிக்கிறது, உடல் சூடு சமநிலை வந்து குறைஞ்சு போகிறது, மூட்டுக்களில் இயற்கையாகவே ஈரப்பதம் குறையிறது. நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி எதெதெல்லாம் நீங்கள் குடிக்கக்கூடாதோ அதெல்லாம் குடிக்காமல் விட்டுருங்க. எதை எதெல்லாம் குடிக்க சொன்னனோ அதெல்லாம் குடிங்க. இந்த இயற்கையான பானம் உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவியாக இருக்கும். நீங்கள் பார்த்த இந்த தகவல் உங்கள் உடல் நலத்துக்கு உதவியாக இருந்துச்சுன்னா நம்ம தமிழ் டாக்ஸ் குடும்பத்தில் சேர்ந்துக்கங்க. இங்கே மரபு மருத்துவம், சித்தர்கள் சொன்ன நுணுக்கங்கள், உடல் நலத்தை எளிமையாக பராமரிக்கும் வழிகள், இவை அனைத்தும் தூய தமிழில் உங்களுக்காக பகிர்ந்து வருகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் உடல்நல பயணத்தில் நாங்களும் உங்களோட இருப்போம்.